மத்திய அரசு இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளை அறிவிச்சிருக்காங்க. அதுல என்னன்னா, தல அஜித்க்கும் பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க. இதனால அஜித் ரசிகர்கள் ரொம்பவே குஷியாகி கொண்டாட்டத்துல இருக்காங்க. தனக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டதற்கு ajith kumar நன்றி தெரிவிச்சிருக்காரு. பத்ம விருது எனக்கு அறிவித்த குடியரசுத் தலைவர் பிரதமர் மோடிக்கு நன்றி கூறுகிறேன். விருது கிடைத்த இந்நாளில் எனது தந்தை இருந்திருந்தால் இன்னும் மகிழ்ந்திருப்பேன். நாட்டிற்கு பங்களிப்பு செய்ததற்கான கௌரவம் கிடைத்துள்ளது. இந்த அங்கீகாரத்திற்காக என்றும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் அப்படின்னு ajith kumar கூறியிருக்காரு. இதற்கிடையில என்னன்னா, நடிகர் அஜித்துக்கான பத்மபூஷன் விருதுக்கு பின்னால அரசியல் இருப்பதாக ஒரு பேச்சும் இருக்குங்க. இந்த விருதுக்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு இருக்கு. ஆனா இவ்வளவு விரைவாக கொடுப்பது ஏன் அப்படின்ற விவாதமும் நெட்டிசன்கள் எழுப்பியிருக்காங்க. விஜய் கட்சி தொடங்கிய பிறகு அஜித் ரசிகர்கள் வாக்குகளை பெற டிஎம்கே அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக கூறப்பட்டு வரும் இந்த நிலையில விருது அரசியலை பிஜேபியும் கையில் எடுத்திருப்பதா பலரும் தங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியால பகிர்ந்துட்டு வர்றாங்க. இத பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.